நாமும் பல பேர் அனந்தன் அனந்தன் பேர் வச்சுருப்பா, அனந்தாச்சாரியார்னு பேர் வச்சுருப்பா. அனந்தன்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அந்தம் அற்றவன் அனந்தன். அந்தம் முடிவிருக்கிறவன், அனந்தம் முடிவே இல்லாதவன். இந்த எம்பெருமானை பத்தி பிரகலாதன் முடிவே அற்றவன் தான். நமக்கு தோணும் முடிவில்லாதவன்னா எப்படி இருக்க முடியும் தெரியுமா? மூணு விதத்துலதான் முடிவே சொல்ல முடியும் உலகத்திலே. ஒண்ணு, இடத்தால முடிவு சொல்லலாம், இல்ல காலத்தால முடிவு சொல்லலாம், இல்ல உருவத்தால முடிவு சொல்லலாம். இந்த மூணுல மட்டும்தான் முடிவே சொல்ல முடியும் உலகத்திலே. இடத்தால முடிவு. இப்ப இந்த கடைசியில செவுத்து வரைக்கும் யார் உட்கார்ந்து இருக்காரோ அவர் தான் எனக்கு கண்ணு தெரியுது. இந்த செவுத்துக்கு வெளியில படிக்கட்டுல ஆறான்னு உட்கார்ந்து இப்ப கேட்டு இருந்தாள்னா கண்டிப்பா அவ எனக்கு கண்ணுக்கு தெரியவே போறதில்லை. ஆக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல என்ன இருக்கோ அது மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியும். இது இடத்தாலே முடிவு. அடுத்தது காலத்தாலே முடிவு. இப்ப மணி ஏழு அஞ்சு, ஆறரைக்கு ஆரம்பிச்சோம், எட்டரை மணிக்கு நாம முடிச்சிட போறோம். முடிஞ்சு படுத்துனா எட்டே முக்காலுக்கு உபன்யாசம் இல்லை. அப்ப உபன்யாசத்துக்கு காலத்தாலே முடிவு. ஆக இடத்தால முடிவு இருக்கலாம், காலத்தால முடிவு இருக்கலாம். மூணாவது பார்ப்போம், உருவத்தாலே முடிவு. இதால பூவா மட்டும்தான் இருக்க முடியும், இதால ஜமக்காலமா மட்டும்தான் இருக்க முடியும். இதனுடைய உருவம் பூவாட்டம் இல்லை, இதனுடைய உருவம் ஜமக்காலமாட்டம் இல்லை. அப்ப உருவத்தாலே முடிவு. ஒண்ணு காலத்தாலோ இடத்தாலோ உருவத்தாலோ, இந்த மூன்று நாளும் எதற்குமே ஒரு எல்லையை நாம சொல்லிடலாம். ஆனா பிரம்மம் எப்படிப்பட்ட தெரியுமா? காலத்துக்கும் அப்பாற்பட்டு, இடத்துக்கும் அப்பாற்பட்டு, உருவத்துக்கும் அப்பாற்பட்டது. பிரம்மம் ஒண்ணு இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குங்கிறது இல்லை, எங்கேயும் உண்டு, இடத்துக்கு அப்பாற்பட்டது. இன்னைக்கு மட்டும்தான் இருக்குங்கிறது இல்லை, நேற்று உண்டு, இன்று உண்டு, நாளை உண்டு, காலத்துக்கு அப்பாற்பட்டது. இன்ன உருவத்துலதான் இருக்குங்கிறது கிடையாது, எந்த உருவத்திலையும் இருக்கிறபடியாலே உருவத்துக்கும் அப்பாற்பட்டது. இதனாலதான் அந்தமற்றவனை அனந்தன் அனந்தன் சொல்றோம். எந்த விதத்திலையும் அந்தம் எம்பெருமானுக்கு சொல்ல முடியாது இல்லையா? அதுவே ரொம்ப பெருமைதான். இன்னும் கிட்ட ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், சாமி நாங்கெல்லாம் இப்ப சென்னையிலேருந்து கிளம்பினோமா மதுரைக்கு வருவோம், நாலு நாள் ஆயிடுச்சுன்னா உபன்யாசம் முடிஞ்சு போடுவோம், மதுரையிலேருந்து கிளம்பினோமா சென்னைக்கு போவோம். இந்த பெருமாளுக்கு இருக்கு பிரம்மத்துக்கு பெரிய கட்டம், ஒரு துன்பம். என்ன துன்பம் தெரியுமா? ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு அவரால் அசையவே முடியாதுன்னா. ஏன்னு கேட்டார். ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போனோம்னா முதல் தேவை என்ன தெரியுமா? நான் இங்க இருக்கணும், அங்க இல்லாத இருக்கணும். அப்பதான் இந்த இடத்துல இருந்து நான் அந்த இடத்துக்கே போக முடியும். இல்லை நான் அங்க இருக்கணும், இங்க இல்லாத இருக்கணும், அப்ப அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வரலாம். இப்ப நான் மதுரையில இருக்கேன்னா நான் சென்னையில இல்ல. ஒருத்தர் சென்னையிலையும் இருப்பார், மதுரையிலையும் இருப்பார், ஸ்ரீரங்கத்திலையும் இருப்பார், திருமாலிருஞ்சோலமல்லையும் இருப்பார், எங்கேயுமே இருப்பார்னா அவர் போறதுக்கே வழி கிடையாதுங்கிறதான் பெரிய கட்டம். ஆக பிரம்மத்துக்கு இருக்கிற ஒரு குறைபாடு என்ன? பெரிய குறை இல்லை இது, நிஜமா பார்த்தா நிறை. ஆனா அதை குறையா நாம வேணும்னா சொல்லி சந்தோஷப்பட்டுக்கலாம். ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகவே முடியாதுங்கிறது தான் பரம்பொருளுக்கு இருக்கிற பெரிய குறை. ஏன்னா அவன் எங்கு நீக்கமர நிறைந்திருக்கிறபடியால் ஓரிடம் விட்டு இன்னொரு இடத்துக்கு போக முடியாது. ஆழ்வார் பாசுரத்தில் அழகா சாதித்தார், கரந்தசில் இடந்தொரும் இடந்திகள் பொருள் தோறும் கரந்தெங்கும் பரந்துளன், பரந்த அண்டமினதன அண்டமிதன கரந்தெங்கும் பரந்துளன், கரந்தசில் இடந்தொரும் இடந்திகள் பொருள் தோறும். நாம் இந்த கண்ணை இமைக்கிற மூல்யம் பரந்த தன் பறவையுள் நீர் தோறும் பரந்துளன். பெரிய கடல் இருக்கு, அந்த கடல் முழுக்க பறந்திருக்கிறான்.
கடல்ல இருக்கிற ஓரொரு ஜலத்திவலையிலும் பறந்திருக்கிறான். நான் கண்ணை மூடி திறக்கிறேன்னா அதுக்குள்ள எத்தனை லட்சோபலட்சம் சின்ன சின்ன பூச்சி இருக்கும், அதற்குள்ளும் பறந்திருக்கிறான். ஆக இது எல்லாத்துக்குள்ளும் இருக்கிற அனந்தன் தான் எம்பெருமான். ஆக எங்கிருக்கிறான்னு சொல்ல முடியாது, எப்போது இருக்கிறான்னு சொல்ல முடியாது, எப்படி இருக்கிறான்னு சொல்ல முடியாது. இது எந்த விதத்திலையுமே எம்பெருமான சொல்லவே முடியாது இல்லையா? அதனாலதான் அப்பாற்பட்டவன் அப்பாற்பட்டவன் சொல்றோம். அதைத்தான் குழந்தை இந்த இடத்துல தெரிவிக்கிறான். அனந்தன் எம்பெருமான் ஏதன்னிசம்ய தைத்தேந்திர சகோபோ ரக்தலோச்சன விலோக்கிய தத்குரும் பிராக ஸ்புரிதாதர பல்லவ. இந்த வார்த்தையை கேட்ட உடனே கோபத்தில் அப்படியே கண்கள் செவந்து போய் உதடு துடித்து ஹிரண்யகசிபு முதல்ல பிடிச்சு இழுத்தான் சொல்லி கொடுத்த ஆச்சாரியனை. குழந்தை கூட அவன் கேட்கல இப்போ, ஏன்னா தம்பிள்ளையோ இல்லையோ, அதை கோச்சுன்னு பிரயோஜனமே இல்லை. யாருமே என்ன பண்ணுவா, பிள்ளை ஏதான ஒரு தப்பு பண்ணிட்டுன்னா இந்த பள்ளிக்கூடத்துல தானே இப்படி தப்பா சொல்லி கொடுத்துருப்பா, இது பண்ணித்துன்னு முதல்ல இதை கேள்வியே கேட்க மாட்டான். அந்த நாள்ல எல்லாம் நம்ம பிள்ளை என்ன தப்பு பண்ணிட்டுன்னா முதல்ல கேட்பா. இப்ப ஆரம்பிக்கச்சேவே அவன் என்ன தப்பு பண்ணான் தான் கேள்வியே. இப்போ கேட்டா விதேசத்துல எல்லாம் பெற்ற தாய் அவள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போன உடனே சொல்லி கொடுத்துருவா. யாராவது ஏதானும் உங்களை அடிக்கிறாப்புல இருந்தா தொலைபேசியில ஒரு எண்ணிக்கை கொடுத்துருவா, அதுல கூப்பிடுங்கோ உடனே நாங்க வந்துடுறோம்னு சொல்லி வைப்பா. இந்த குழந்தை தாயார் சாப்பிட மாட்டேங்கிறதுக்காக ஒரு முதுகுல ஒரு அடி வச்சிருப்பாள். எனக்கு தெரிஞ்சு எங்க உறவுக்காரர்களுக்குள்ளே உடனே அந்த அந்த குழந்தை ஆறு வயசு குழந்தை, அவ தாயார் அடிச்சுட்டான்னுட்டு கொடுத்து வச்சிருக்காள் இல்லையா பள்ளிக்கூடத்துல ஒரு சீட்டு, அந்த சீட்டுல உடனே ஒரு சுத்தி சுத்திட்டு நேரம் அங்கேருந்து காவலாளி வந்தான், இவளை தூக்கி அழைச்சுன்னு போயிட்டான். இவா ஒண்ணும் புரியல, நான் பெத்த குழந்தை பத்து மாசம் சுமந்து பெற்றிருக்கேன், இது சாப்பிடலைங்கிறதுக்காக முதல்ல ஒரு தட்டினத்துக்காக இத்தனை பாடா நினைச்சுக்க வேண்டிதான். இது நம்ம தேசத்துக்கு மத்த தேசத்துக்கு இருக்கிற வேறுபாடு. ஒரு தாயை பொறுத்த வரைக்கும் குழந்தையினுடைய மொத்தமே நம்ம தேசத்துல தாயினுடைய தான், அதுக்கு மீறி எதையுமே குழந்தையால செஞ்சிடவே முடியாது. ஆனா அங்க அப்படி இல்லை, பத்து வயசு வரைக்கும் போனா போறது குழந்தை குழந்தையா இருக்கும். பத்து வயசுக்கு மேலே என் போயிருக்கிறச்ச ஒரு அம்மா ரொம்ப வேடிக்கையா சொன்னா, பத்து வயசுக்கு மேலே இந்த நாயும் பூனையும் தான் எங்க குழந்தை. ஏன்னா எங்க குழந்தைகளை நாங்க குழந்தைகளா வச்சுக்க முடியாது. அதுக்கப்புறம் பத்து வயசுக்கு அப்புறம் இதைத்தான் நம்ம குழந்தையா வச்சுக்கணும்னா இப்படியா நாம இத்தனை நாள் வளர்த்திருக்கோம். அதை போல கிரண்யகசிபுக்கு ஒரே கோபம், பள்ளிக்கூடத்துலதான் ஏதோ தப்பா சொல்லி கொடுத்திருக்கான். ஆச்சாரியன் இழுத்துன்னு வந்தா அவர் பாவம் பயந்து போய் சொல்ல ஆரம்பிச்சார், இவன் நாங்க எந்த தப்புமே பண்ணவில்லை. பிரம்மபந்தோ கிம கிமேதத்தே விபக்ஷஸ்துதி சம்ஹிதம் அசாரம் கிராகிதோ பாலஹ மம மாமவஜ்ஞாய துர்மதே. குரு சொன்னார், தைத்யேஸ்வரன கோபஸ்ய வசமாகந்து மர்ஹசி மமோபதேச ஜனிதம் நாயம் வததி தே சுதஹ. ஹே தைத்தேந்திரனே, அசுரர்களுக்கு தலைவனே, என் பேர்ல தப்பு சொல்லாதே, இந்த குழந்தை சொன்ன எதுவுமே நான் சொல்லி தரல, இதெல்லாம் இவன் எங்க தெரிஞ்சுன்னு வந்தானே எனக்கு தெரியல, இப்போ நான் சொல்லி கொடுத்தது உன்னுடைய திருநாமத்தை மட்டும்தான் ஆச்சாரியன் சொன்னார். உடனே ஹிரண்யகசிபு அனுசிஷ்டோசி கேனே கேனே திருக்வத்ச பிரக்லாத கத்யதாம் மயோபதிஷ்டம் நேத்யேஷ பிரப்ரவீதி குருஸ்தவ பிரக்லாதா சாஸ்தா விஷ்ணு ரசேஷஸ்ய ஜகதோ யோ ஹிருதி ஸ்திதா தமிருதே பரமாத்மானம் தாத்தः கக்கேன சாஸ்யதே.
தாப்பனார் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா பதில் சொல்லிட்டான். இரண்யகசிபு கேட்டானா, யாரோத்தன் உனக்கு இதெல்லாத்தையும் சொல்லி கொடுத்திருக்கான், உன் மனசுக்குள்ள பூந்துண்டு இந்த நாராயணனுடைய பேரை சொல்லுன்னு யாரோத்தன் சொல்லி கொடுத்திருக்கான், யாரதன் உன்னை தூண்டினது, அவனை மட்டும் பேரை சொல்லுடு, நான் பாத்துக்கிறேன், அதுக்கு மேல அவனை பத்தி. என்னைக்கு இரண்யகசிபு கேட்டிருக்கான். குழந்தை சிரிச்சுட்டே பதில் சொன்னானா, இந்த கேள்வி உன்னை கேட்கும்படி எவன் தூண்டினானோ அவன் தான் என்னையும் அந்த திருநாமத்தையே சொல்ல சொன்னான். இது என்ன உனக்கு ஒரு தலைவன் எனக்கு ஒரு தலைவனா? இப்போ உனக்குள்ள யாரு சாஸ்தாவோ எனக்கும் அவன் தான் சாஸ்தா. உனக்கு வேற ஒரு தலைவன் எனக்கு ஒரு வேற தலைவன் கிடையாது. உலகம் யாவையும் தமிழவாக்கலும் நிலபெருத்தலும் நீக்கலும் நீங்களா தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. தலைவன் ஒருத்தன் தான் உலகத்துக்கு இருக்க முடியுமே தவிர ஆளாளுக்கு தலைவன் சொல்றது எனக்கு புரியல தாப்பனாரே. அதனால சாஸ்தா ஒருத்தனே நாராயணன் தான். விஷ்ணு ரசேஷஸ்ய ஜெகதோயோ ஹிருதி ஸ்திதா. எம் மனசுக்குள்ளே அவன் தான் இருக்கான், உன் ஹிருதயத்துக்குள்ளே அவன் தான் இருக்கான், ரெண்டு பேருமே தூண்டினது அவன் தான். ஹிரண்யகசிபு சொன்னா, கோயம் விஷ்ணு சுதுர்புத்தே எம் பிரவீஷி புனஃ புனஹ ஜெகதாம் ஈஸ்வரஸ்யேஹ புரதః பிரசபம் மம. அதாரவந்தன் விஷ்ணு என்பான், உனக்கு துர்புத்தி எல்லாம் போதித்துள்ளான். பிரகலாதன் பதில் சொன்னான், ந சப்தகோச்சரம் யஸ்ய யோகித்தேயம் பரம்பதம் யதோ விஸ்வம் ஸ்வயம் விஸ்வம் ச விஷ்ணுஹு பரமேஸ்வரா. என்ன வார்த்தையில் அவனை பத்தி என்னமோ ரொம்ப சுலபமா சொல்லுறாப்புல கேட்டுடைய தப்பனாரே, வார்த்தைக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் அந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு. இருந்தாலும் போனா போறதவன் ஆறுன்னு மட்டும் சொல்றேன். யதோ விஸ்வம் ஸ்வயம் விஸ்வம் ச விஷ்ணுஹு பரமேஸ்வரா. எவனிடத்திலிருந்து விஷ்ணு, எவனிடத்திலிருந்து உலகமெல்லாம் தோற்றித்தோ, எவனே உலகமாக இருப்பனோ அவன் தான் பரமேஸ்வரன் என்று சொல்ல ஹிரண்யகசிபு பரமேஸ்வர சம்யோக்ஞ கிமன்யோ மையவஸ்திதே ததாத்யமர்த்து காமஸ்தம் பிரப்ரவீஷி புனஃ புனஹ. திரும்ப திரும்ப மகேஸ்வரன்கிறே நாராயணன் சொல்றே, உனக்கு மரணம் ஏற்படுறதுக்கு ஆசை வந்துடுத்து போல் இருக்கு, இனிமே உன்னை உயிரோட வைத்து பிரயோஜனம் இல்லை. அவன் பேசினான். பிரகலாதன் பதில் சொன்னா, ந கேவலம் தாத்த மம பிரஜானாம் ச பிரம்மபூதோ பவதச்ச விஷ்ணு தாதா விதாதா பரமேஸ்வரச்ச பிரசீது கோபம் குருஷே கிமர்த்தம். என்னத்துக்கு என்ன பார்த்து கோபப்பட்டுக்கிற நீ? அப்படி உங்கள்கிட்ட ஏதானு கேட்கணும்னு இருந்ததுன்னா அந்த விஷ்ணுவே போய் கேட்டுக்கேன், இது என் பேர்ல கோபப்பட்டு பிரயோஜனம் இல்லை. சின்ன குழந்தை சொல்ல, சரி இனிமே இந்த மாதிரி இந்த பிள்ளையை வைத்து பிரயோஜனம் கிடையாது, இவனை ஆழ மாத்துவோம்னு ஆச்சாரியரை முதல்ல மாத்தினா ஹிரண்யகசிபு. போச்சு குழந்தை மறுபடியும் பள்ளிக்கூடத்துக்கு. இப்ப குரு மாறி போட்டாரோ இல்ல வேற பள்ளிக்கூடம். சரி இவன் தான் இப்பவானு ஒழுங்கா ஹிரண்யாய நமஹா தெரிஞ்சுன்னு வரானா அப்படின்னு பார்த்தா இவன் இன்னும் நாலு வார்த்தை சேர்த்து கத்துன்னு வந்தான். இப்ப ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ விஷ்ணவே, ஓம் நமோ நாராயணாய, கேசவாய நமஹா, நாராயணா நமஹா, மாதவாய நமஹா, கோவிந்தாய நமஹா, அத்தனையும் பிள்ளை திரும்ப சொல்ல ஆரம்பிச்சுடுத்து. போ ஆழ்வார் பாட்டில் அழகா சொன்னார், பள்ளியிலோதி வந்த தன் சிறுவன் வாயில் ஒரு ஆயிர நாமம் ஒள்ளியவாகி போத. பள்ளிக்கு போயிட்டு வந்த குழந்தையினுடைய வாயில ஆயிர நாமம் வந்ததுன்னார். பெரியவாச்சான் பிள்ளைங்கிற உரையாசிரியர் அவர் உடனே கேட்டுண்டார், ஒரே ஒரு திருநாமம் நாராயண நாமம் மட்டும்தானே குழந்தை சொன்னா, ஆழ்வார் என்னத்துக்கு இப்ப ஆயிர நாமம்னு சொல்றாருன்னு கேட்டார்.
நியாயமான கேள்வி. ஆழ்வார் என்னத்துக்கு ஆயிரம்னு சொன்னார் தெரியுமா? ஒண்ணு, தன் வயிற்றில பிறந்த குழந்தை சொன்னதா இருந்தா அது ஒண்ணு சொன்னா கூட குழந்தை சொன்னதுங்கிறதுக்காக ஆயிரம்னு சொல்லலாம், தப்பில்லை. இப்ப நாமே யோசிச்சு பார்ப்போமே, அவனவனுக்கு காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்றோமோ இல்லையோ, நம்ம வீட்டு குழந்தை ஏதானு வளரி இருக்கும். உடனே இப்பதான் புருஷசூக்தமே சொல்லி முடிச்சது, இப்பதான் எத்தனை பாடமோ ஒப்பித்து முடித்தது, அது வளரி இருக்கும் ஏதானு ரெண்டு, அது அப்படின்னு சொல்லுவோம். பக்கத்து வீட்டு பிள்ளை நிஜமாவே நன்னா சொல்லியிருக்கான் அத்தனையா, என்னமோ தெரியாத வளர்றதுன்னா அப்படின்னு அதை பத்தி தள்ளி விட்டுடுவோம். என்ன நம்ம பிள்ளையா இருந்தா சொன்னதத்தனை வசத்தியா மனசுல படுறது இல்லையோ. அதே போல இங்கேயும் ஆழ்வார் பார்த்தார், தன் குழந்தை பிரகலாதன் பக்தன் ஆறா இருந்தாலும் நம்ம பிள்ளைன்னு ஸ்வீகாரம் பண்றதுக்கு நாம தயங்கவே கூடாது. ஒரு பக்தனா இருந்தா அவன் நம்ம குழந்தையா இருக்கிறதுல தப்பே இல்லையே, இப்போ யார் வேணா இருக்கட்டுமே. அதனாலதான் ஆழ்வார் சொன்னது குழந்தை, அதனால ஒரு நாமமா இருந்தாலும் ஆயிரம் தான். அடுத்தது பெரியவாச்சான் வியாக்கியானம் பண்ணார், சொன்னது எந்த நாமம்னு பாருங்கோ, சாதாரண நாமம் இல்லை, நாராயண நாமத்தை தானே சொன்னான். அந்த ஒரு திருநாமம் ஆயிரம் நாமத்துக்கும் சமம். அதனால பள்ளியிலோதி வந்ததன் சிறுவன் வாயில் ஒரு ஆயிர நாமம் ஒள்ளியவாகி போத என் ஆழ்வாருடைய பாசுரம். விஷ்ணு சத்ரேஷு யுஷ்மாசு மயிச்சாசௌ யதாஸ்திதா தைதேயாஸ்தேன சத்யேன மாக்கிரமந்தியாயுதானிவ ததஸ்தை சதசோ தைத்யை சத்ரோகைர் ஆகித் ஆகதோபி சன் நாவாப வேதனாம் அல்பாம் அபூச்சைவ புனர்நவ. இவ்வளவு தூரம் தானு பேசினபடியாலே இவனை எப்படியான துன்புறுத்தி நம் வழிக்கு வரச் செய்ய வேண்டும் என்று ஓரொரு கட்டமா கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சான். ஹிரண்யகசிபு பெரிய நாகப்பாம்புகளை வைத்து கடிக்க வைத்தான். இந்தனம் விறகை அடுக்கி தீ மூட்டி அதற்குள்ளே தூக்கி பிரகலாதனை வைத்து வேக வைத்தான். விஷத்தை கொடுத்து பார்த்தான். யானைகளின் காலிலே இட்டு இடறினான். கயிற்று